Friends, அவல் கேசரி சூப்பர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சாதம் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வானலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், வரமிளகா, தேங்காவை சேர்த்துக்கலாம், சால்ட்டு, ரைஸை சேர்த்துக்கலாம். ரைஸ்லேயும் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சுண்டல் தாளிச்சிக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சுண்டல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா இப்போ வந்து பிரசாதத்துக்கு அவல் கேசரி தான் சேர்க்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவல் கேசரி வந்து நம்ம எந்த அவல் வேணால் எடுத்துக்கலாம். கெட்டி அவல், தின் அவல். நான் வந்து தின் அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு கப் எடுத்திருக்கோம்னா அதே அளவு நம்ம வந்து சுகர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, தேவையான கீ, அப்புறம் ஏலக்காய். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துட்டு இதை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆறின பிறகு இதை பொடிச்சு எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு, நல்லா அரைச்சாச்சு. ரவை பதத்துக்குள்ள நல்லா மையவே அரைஞ்சிடுச்சு. சேர்த்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அவ்வளோ கீ தேவைப்படாது. ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். கீழே நல்லா வதக்கிட்டு வாட்டர் சேர்த்துடலாம். இது வந்து வாட்டர் கூட ரொம்ப தேவைப்படாது. இது வந்து ஹாட் வாட்டர். ஒரு ஒன்றே கால் கப்பு சரியாக இருக்கும். கலர் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். கலர் வேண்டாம்னா நீங்கள் வந்து சாஃப்ரான் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட இல்லை. சுகர் சேர்த்துருவோம். ஏலக்காய் சேர்த்துட்டு கீ கொஞ்சம் சேர்த்துருவோம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டேன் ஏற்கனவே. இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நிறைய நெய் விட்டால் மேலேயே நிற்கிது பாருங்கள். ரொம்ப நெய் கூட தேவைப்படாது. இது நம்ம இன்னும் கூட குறவாக விட்டுக்கலாம். மொத்தம் வந்து ஃபைவ் ஸ்பூன்ஸ் விட்டேன். ஃபோர் ஸ்பூன்ஸே போதுமானது. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பிரசாதம். இது வந்து அவல் கேசரி, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் வந்து அந்த கிட்னி பீன்ஸ் சொல்லுவாங்க, ரெட் பீன்ஸு, அது சுண்டல். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.